ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் உளுந்து புட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உளுந்தில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நம்ம வந்து உணவில் எப்போவுமே நம்ம உளுந்து அடிக்கடி சேர்த்துட்டு தான் இருக்கோம். இட்லி, தோசை, அப்பளம், அடை, வடை இந்த மாதிரி நம்ம அடிக்கடி நம்ம டெய்லியுமே நம்ம உளுத்தம்பருப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். உளுந்தங்கஞ்சி கூட நீங்கள் செஞ்சு குடிக்கலாம், களி செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது உளுந்தில் புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு கப்பளவு நம்ம சாதம்லாம் வெடிப்போம்ல புழுங்கல் அரிசி அதை எடுத்திருக்கேன். அதை நம்ம அந்த பாத்திரம் சூடானதும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக தீயாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சி, நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதே பாத்திரத்தில் ஒரு கப்பு நான் புழுங்கல் அரிசி போட்டேன், ரெண்டு கப் அளவு உளுந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக நல்லா வறுத்துட்டு இதை பாருங்கள், இதுவும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து ஒரு தட்டு அதே தட்டில் மாற்றிட்டு சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு தேவையான அளவு உப்பு ஒரு டம்ளரில் சேர்த்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த உப்பை கரைச்சிட்டு நான் இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நான் கலரி எல்லா இடமும் உப்புலாம் படுற மாதிரி எல்லா இடமும் நல்லா கலரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு நான் நம்ம இந்த இட்லி துணியில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த இட்லி துணியை ஒரு தட்டு மேலே போட்டுட்டு நம்ம இந்த ஃபுல் மாவையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஜெலிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஜெலிச்சிட்டு கடைசியாக கட்டி கட்டியாக வரும் பார்த்திங்களா, அதை நம்ம தேய்ச்சி விட்டா மாதிரி நம்ம பண்ணோன்னா அது அப்படியே கட்டிலாம் உடஞ்சி கரெக்டாக வந்துடும். இப்போ கடைசியாக வந்து கொஞ்சம் ரவை மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வேஸ்ட் பண்ண வேணாம், மாவுலேயே நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், ஒரு சொம்பு தண்ணி. அது நல்லா கொதித்தோடனே இட்லி தட்டை வச்சுட்டு இந்த துணியோடவே அப்படியே எடுத்து மடித்து நம்ம இட்லி தட்டு மேலே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நமக்கு தேவையான அளவு நான் நாட்டு சர்க்கரையும் தேங்காவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.